Hello world for ever. நம்ம இப்போ செம்பருத்தி இல்லைன்னா வந்து முருங்கை, ஸோ இந்த கட்டையெல்லாம் வந்து வெட்டி வைக்கிறோம். ஸோ வெட்டி வச்சா வந்து எப்படி வந்து வேர் வந்து உருவாகுது? இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை செம்பருத்தி எல்லாம் வெட்டி வைக்கும் போது மேலே வந்து சாணி மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலத்துல சயின்டிஃபிக்காக வந்து வச்சிருந்தது. ஸோ இப்போ உள்ள விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ அப்போ வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஸோ அதை வந்து அதில் என்ன சயின்ஸ் இருக்குன்னு தெரியாம ஆனால் பட் அதை வந்து வச்சிருந்திருக்காங்க. பட் இப்போ வந்து அதை சயின்டிஃபிக்காக நிரூபிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்துல என்னென்ன நிரூபிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எப்படி இப்போ வந்து அந்த முருங்கை செம்பருத்தியெல்லாம் நம்ம கட் பண்ணி வைக்கும்போது அது வந்து மேலே வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஆக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் கண்டென்ட் வந்து இருக்கு. ஸோ அந்த ஆக்சின் வந்து நீங்கள் தண்டு பகுதியில் வெட்டும்போது அந்த அதை வந்து அப்படியே வேர் பகுதியாக வந்து உருவாக்குறதுக்கு இந்த ஆக்சின் வந்து பயன்படுது. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சின் வந்து எங்கே பயன்படுதுன்னா, இப்போ இந்த ஆக்சின் தெளிக்கிறது மூலியமாக தான் ஒரு சில விதையில்லா கனியெல்லாம் உருவாக்குறாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த விதையில்லா கனிகள் வந்து உருவாக்குறதுக்கு இந்த ஆக்சின் தெளிச்சாங்கன்னா விதையில்லா கனி வந்து உருவாகும். ஸோ இன்னொன்று, நீங்கள் வந்து ஒரு தாவரம் வந்து முதிர்ச்சி அடையாம அதுக்குள்ள வந்து அதில் உள்ள கனிகள் காய்கள் எல்லாம் வந்து கீழே வந்து விழுகுது அப்படின்னா வந்து இந்த ஆக்சின் வந்து தெளிக்கும் போது சேஃபாக வந்து இருக்கும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிப்ரலின் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து இருக்கு. இந்த ஜிப்ரலின் இந்த அமிலம் இது இந்த ஜிப்ரலின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கெமிக்கல் வந்து இது வந்து ஒரு அமிலத்தன்மை வாய்ந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த திராட்சையில உள்ள இந்த கோண மொட்டுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோண மொட்டுகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, அதாவது தண்டு பகுதியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. இந்த ஜிப்ரலின் வந்து எங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, கரும்பு இருக்கு பார்த்தீங்களா, கரும்போடைய தண்டு பகுதியில தான் அதோடைய சர்க்கரையாக கார்போஹைட்ரேட் வந்து சேமிச்சு வைக்கப்படும். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து தண்டு வந்து தண்டோடைய அந்த கணுவிடை பகுதி இருக்கு பார்த்தீங்களா, கரும்பை வந்து நம்ம கடிக்கும் போது தெரியும், அதோடைய அந்த கணு இடை பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் அதோடைய ஹைட்டும் கம்மியாக இருக்கும், மகசூல் நமக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஸோ அதை இன்க்ரீஸ் நம்மளுடைய அந்த தண்டு பகுதியை இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஜிப்ரலின் வந்து யூஸ் பண்ணாங்கன்னா இந்த தண்டு பகுதி வந்து நல்லா நீச்சி அடைந்து வளரும். ஸோ இதனால ஒரு ஏக்கருக்கு இருபது டன் மகசூல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா எத்திலீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கெமிக்கல் வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த கெமிக்கல் வந்து எங்கே கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடோன்ல வந்து ஒரு சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ வந்து நம்ம வாழைப்பழம்லாம் பழுக்கிறது எப்படி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஊதுபத்தி இல்லைன்னா எதையாச்சும் போட்டு மூடி வைப்போம். ஸோ அதில் உள்ள கேஸ் வந்து எத்திலீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேஸ்னால தான் அது வந்து பழுக்குது. பழங்கள் பழுக்கிறது வந்து எத்திலீன் கேஸ்னால தான் பழுக்கும். ஸோ அது போல இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒரு குடோன்ல ஃபுல்லா ஆரஞ்சு பழத்தை வைக்கும்போது வெளியில முன்னாடி வெறும் வாழைக்காயை மட்டும் வெட்டி வைக்கும்போது பழுக்கலை. பட் இந்த ஆரஞ்சு குடோன்ல கொண்டு போய் அந்த வாழைப்பழத்தை வாழைக்காயை வைக்கும்போது அது வந்து பழமா மாறி இருக்கு. ஸோ அப்பதான் அந்த சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது வந்து அது வந்து அந்த ஆரஞ்சு பழத்துல இருந்து எத்திலீன் கேஸ் வந்து ரிலீஸ் ஆனதுனால தான் இந்த வாழைப்பழம் வந்து பழுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் வந்து பத்தியில இருந்து ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை இதை வந்து அதில் வந்து ஆக்சின் அந்த கண்டென்ட் வந்து அந்த கெமிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டது. பட் இப்போ தான் சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.